கட்டுவாடா RTO மறித்து இப்போ டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு ஃபைன் எழுதி 35,000 ஃபைன் எழுதி கொடுத்துட்டு ராமஜெயம் கம்பெனியில் வந்து எல்லா ஆர்டிஓக்கும் மாமூல் கொடுத்து தான் வண்டி ஓட்டுறாங்க, ஓவர் ஏற்றி ஓட்டுறாங்க. வணக்கம் நண்பர்களே, என் பெயர் வந்து எம் கருப்பசாமி, தேனி மாவட்டம் சின்னமனூர் வசிக்கின்றேன். நான் SVT Ramajayam company சுமார் 2.5 ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறேன். நான் வந்து ராமஜெயம் கம்பெனிலேருந்து இந்துப்பூர்லேருந்து மங்களூர்லேருந்து இந்துப்பூருக்கு காயில் லோடு ஏற்றி சென்றேன். அப்போ வரும் வழியில் கட்டுவாடா RTO மறித்து இப்போ டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு ஃபைன் எழுதி 35,000 ஃபைன் எழுதி கொடுத்துட்டு சென்று விட்டனர். அங்கே வந்து ராமஜெயம் கம்பெனியில் வந்து எல்லா ஆர்டிஓக்கும் மாமூல் கொடுத்து தான் வண்டி ஓட்டுறாங்க, ஓவர் ஏற்றி ஓட்டுறாங்க. இந்த மாதிரி நடந்துக்கிறக்கப்ப RTO பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி நான் கம்பெனிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அது எங்களுக்கு தெரியாது, அது உன் படிதான்ட்டாங்க. நீ படியை போட்டு கட்டிக்க அப்படின்ட்டாங்க. நான் கட்ட முடியாதுன்னு பிரச்சனை பண்ணிட்டேன். பிரச்சனை பண்ணிவிட்டு வண்டி வந்து பெல்லாரி போய் லோடு ஏற்றிட்டு இப்போ அகமதாபாத்து சென்று விட்டேன். வருவது வழியில் அந்த மாதம் கூடிய சேலரி போடுறப்ப 12,000 ரூபா பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு பாக்கி அமௌண்ட்டை போட்டாங்க. ஏன் படிக்காசு கம்மியாக இருக்குன்னு நான் கேட்டதுக்கு RTO பிடிச்சதுக்கு 12,000 ரூபா பிடிச்சிருக்கு இந்த மாதத்துக்கு, மாதம் மாதம் பிடிப்போம் அப்படின்னாங்க. அப்படி ஒன்றும் இந்த கம்பெனியில் ஓட்ட முடியாதுன்னு சொல்லி வண்டி அங்கேயே நிப்பாட்டிட்டேன். ஆமாம் பார்த்து அங்கேயே நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு பிரச்சனை பண்ண பிறகு 12,000 ரூபா போட்டு விட்டாங்க. போய் போங்க வண்டி எடுத்து போய் லோடு இறக்குன்னு மறுநாள் பணத்தை எனது அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டாங்க. லோடு ஏற்றி அகமதாபாத்தில் லோடு ஏற்றி மோர்பியிலேருந்து மறுபடியும் ஒசூருக்கு ராயல் செராமிக்ஸுக்கு ஏற்றி வந்தேன். லோடு ஏற்றி வந்து இறக்கிட்டு மறுபடியும் பெல்லாரி எம்டி போய் லோடு ஏற்றி கம்பெனிக்கு வர சொன்னாங்க கோயம்புத்தூருக்கு. வந்து இங்கே கோயம்புத்தூர் கம்பெனிக்கு வந்தோடனே அங்கே வந்து RTO அங்கே வந்து டிரைவர் ஃபாலோவர் வந்து என்னிடம் வந்து நீங்கள் RTO case வாங்கினதுக்கு 35,000 மாதம் மாதம் பிடிப்போம், சம்பளம் போட மாட்டோம், போனஸ் போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே அப்படி ஒன்றும் இந்த கம்பெனியில் நான் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லைண்டேன். லோடிங் கார்த்தி எங்கள் கம்பெனியில் வந்து லோடிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கார்த்தின்னு ஒரு ஸ்டாஃப் இருக்கார். அவர் வந்து சொன்னார், காசு பிடிக்கத்தான் செய்வேன், இஷ்டம் தான் ஓடு, இல்லை இறங்கிக்க அப்படின்னாரு. அப்படி ஒன்றும் இந்த கம்பெனியில் ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்லிட்டு நான் கிளம்பி அந்த கம்பெனி விட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு ஃபோன் போட்டு கொஞ்சம் பேசினேன். வேண்டாம் பணத்தை போட்டு விடுங்கன்னு பேசினேன். அவங்க கேட்கல.
என்ன பேச?
ஃபோன் போட்டு கார்த்தின்ற லோடிங் கார்த்திக்கு பேசினேன். அவர் வந்து நான் அவங்க லோடிங் கார்த்திகிட்ட என்ன சொன்னேன், ஏன்னா ஒரு டிரைவர் நான் ஓவர்லோடு ஏற்றி வர சொன்னேன், வருவரில் ஆர்டிஓ பிடிச்சி 35,000 ரூபா கேஸ் போட்டேன்னு ஒரு 4 ஓனர்கிட்ட சொல்லு, உன்னை எச்சக்காரி துப்புவாங்கன்னு சொன்னேன். இந்த வார்த்தை சொன்னதுக்கு அந்த லோடிங் கார்த்தி வந்து எனக்கு பேட்டா வந்து மங்களூர்லேருந்து இண்டுப்பூர் போனதுக்கு பேட்டா வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 55 டன் ஏற்றி போனேன், 2944 ரூபா போட்டிருக்காங்க 55 டன்னுக்கு. பெல்லாரிலேருந்து அகமதாபாத்து வித்லாப்பூர் போனதுக்கு 5172 ரூபா, 34,800 ஏற்றி போனேன். மோர்பிலேருந்து ஒசூர் வந்ததுக்கு 7547 ரூபாயாம் டைல்ஸ் ஏற்றி வந்ததுக்கு. பெல்லாரிலேருந்து கோயம்புத்தூர் வந்ததுக்கு 3770 ரூபாயாம். இதுக்கு வந்து நார்மல் படி வந்து பெல்லாரிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து 7500 ரூபா. மோர்பிலேருந்து பெங்களூர் வந்ததுக்கு 15,000 ரூபா. பெல்லாரிலேருந்து வித்துலாப்பூர் போனதுக்கு 10,000 ரூபா படி போடணும். மங்களூர்லேருந்து இண்டுப்பூர் போனதுக்கு 5500 ரூபா படி போடணும். இவங்க வந்து கம்மியாக கம்மியாக படியை போட்டு உனக்கு 4498 ரூபா தான் இருக்குன்றாங்க. இது நம்ம நடைமுறை சாத்தியமா? இந்த மாதிரி இருக்கப்ப All India National Highway driver யூனியனுக்கு நான் தொடர்பு அந்த இதில் வந்து நான் வந்து நம்பராக இருக்கேன். அவங்க வந்து அண்ணன் பெரியசாமி அண்ணன் வந்து கம்பெனியில் பேசினார். பேசினதுக்கு அவங்க கரெக்டான பதில் சொல்லலை. இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? நீங்களே நண்பர்களே கேட்டு எனக்கு கொடுங்க. நான் வந்து இப்போ நான் சங்கத்தை ஆரம்பிச்சிருந்து அந்த சங்கத்துல இருந்து உறுப்பினராக இருக்கேன். எனக்கு சங்கம் தான் எதாக இருந்தாலும் எனக்கு முடிவு பண்ணி கொடுக்கணும்.
நார்மலாக எவ்வளோ படிகாசு வரணும்?
எனக்கு நார்மலாக 32,000 ரூபா அந்த லோடு ஓட்டுனதுக்கு எனக்கு படி வரணும்.
ஆனால் இப்போ எவ்வளோ படிகாசு கொடுத்து போடுறாங்க கணக்கு போட்டிருக்காங்க?
அவங்க கணக்கு வந்து 19,443 ரூபா. அவங்க கணக்கு இப்போ அவங்க போட்டதுலேயும் கேட்டால் நான் அட்வான்ஸ் போட்டேன், அது போட்டேன், அதெல்லாம் கிடையாது. வெறும் 4498 ரூபா தான் உனக்கு படி இருக்குன்றாங்க. நாங்கள் அந்த கம்பெனிலேருந்து நம்ம சங்கம் கேட்டு கொடுக்கணும்னு சொல்லி நீ எங்களுக்கு சம்பளம் வேணாம், லைசன்ஸ் வேணான்ட்டு நான் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து நம்ம டிரைவர் சங்க யூனியன்லேருந்து தான் எனக்கு கேட்டு எனக்கான முடிவு பதில் சொல்லுங்கள்.